நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போங்க. இந்த 2025வது வருடம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான எல்லா கிரக பெயர்ச்சிகளுமே இந்த வருஷம் இருக்குங்க. குறிப்பாக சனி பெயர்ச்சி இருக்குது, ராகுகேது பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குங்க. இதில் வந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி மார்கழிக்கு வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் தேதி புதன்கிழமை வந்து இந்த வருடமானது பறக்குதுங்க. இதில் வந்து சனி பெயர்ச்சி முதல்ல வருது. அதாவது 29/3/2025 சனிக்கிழமையிலேயே சனி பெயர்ச்சி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு விஷயங்க. அடுத்து குரு வந்து பார்த்திங்கன்னா 14/5/2025 புதன்கிழமை வந்து குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். குரு வந்து ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறாருங்க. சனி பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு. ராகு கேது பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா 18/5/2025 இதுவும் சனிக்கிழமையில வருதுங்க. ராகு பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும், கேது பகவான் சிம்மத்துல இருந்து உங்களுக்கு கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் வராருங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்துக்கான ஒரு கிரக பயிற்சிகள், முக்கிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு கலவையான பலன்கள் தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது, மே மாதத்துக்கு அப்புறம் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது. அதனால் இந்த வருடம் எல்லா ராசியினருமே ஒரு கலவையான பலன்களை தான் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ நம்ம வந்து வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இந்த புத்தாண்டு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்கள் 2025 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவானுங்க. கன்னிராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுவாங்கங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோணத்தில் அணுகுவாங்க. அதன் மூலியமாக ஜெயிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஒரு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை இவங்க இவங்களோட புத்திசாலித்தனத்தால் ஒரு அரை மணி நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. நிறைய ஒயிட் காலர் ஜாப் பண்ணுறவங்க பாருங்கள், இந்த கன்னிராசிக்காரங்களாக இருப்பாங்கங்க. இவ்வளோ சிறப்பான இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் எப்படி இருக்குது அப்படின்னா கலவையான பலனை தாங்க கொடுக்க போகுது. ஏன்னா இந்த வருடம் ஒரு கிரக பயிற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கிரக பயிற்சிகள் நிறைய இருக்குது. அதனால் நம்ம வந்து வருடத்தோட முற்பகுதி பிற்பகுதின்னு நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். வருடத்தோட முற்பகுதியில் குரு 9ஆம் இடத்துல இருக்காருங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறது அவ்வளோ அற்புதமான பலனுங்க. அவர் வந்து 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு போக போகிறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்து இப்போ 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்துக்கு போக போகிறாருங்க. ராகு பகவான் 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடம் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய இடம் ராகு பகவானுக்கு 6ஆம் இடம், அந்த இடத்துக்கு போகிறாரு. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலேயே இருந்து உங்களுக்கு நிறைய டென்ஷனை, ஒரு குழப்பத்தை, ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க முடியாமல் இருந்த சூழ்நிலையை பண்ணிக்கிட்டு இருந்தவர் இப்போ 12ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. இதுவும் நல்ல விஷயம்.
ஆக மொத்தம் இந்த வருடம் உங்களுக்கு கலவையான பலன் அப்படின்னு சொன்னேன். சரி, ஓவராலாக எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களோட மற்றவங்க கிட்ட உங்களோட மதிப்பு மரியாதை அதிகமாகுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலாக இருக்கும். மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட படிப்பு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பணத்தை நல்லா ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். அப்படி தான் பண்ணுவீங்க. இருந்தாலும் இந்த சமயத்தில் எப்படி நீங்கள் வந்து இவங்களுக்கு இந்த இப்போ பணம் கொடுக்கணும், இவங்களுக்கு இந்த மாதிரி பணம் கொடுக்கணும், இந்த செலவு இப்போ பண்ணணும் அப்படின்னு ஒரு மேனேஜ்மெண்ட்டை வந்து நீங்கள் இந்த சமயத்தை பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பணி சுமை அதிகரிக்கும். ஆனால் இஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்கன்னா அதுக்கான பலன் கட்டாயம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்குங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ஆனால் வேலையை மட்டும் எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பார்த்துட்டு உங்களோட ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட காமிச்சு ஓகேனா அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேலை மாற்றலாம். முடிஞ்ச வரும் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி தேவையற்ற ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து பண்ண வேண்டாம். ஒரு இடத்துல உங்களுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அங்கேருந்து வெளியே வந்துடுங்க. உங்களோட பேசி அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு இந்த சமயத்தில் நினச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து அது சரியாக இருக்காதுங்க. அதனால் ஆர்கியூமெண்ட்டை நீங்கள் வந்து தவிர்த்துருங்க. வாழ்க்கை துணைகிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எதாக இருந்தாலும் மனசு விட்டு பேசி தீர்த்துக்கோங்க. செய்தொழிலில் வந்து சூப்பராக இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பயும் எதுலேயும் பர்ஃபெக்ஷனாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. அது நீங்கள் மட்டும் இல்லாமல் அடுத்தவங்ககிட்டையும் அந்த பர்ஃபெக்ஷனை வந்து இந்த சமயத்தில் எதிர்பார்க்கக்கூடாதுங்க. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா தேவையில்லாத டென்ஷன்ஸ் உங்களுக்கு வரும். அதனால் பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறத இந்த 2025 அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்குறதுல கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்போ வந்து இது வந்து பொதுவான பலனுங்க. காமனாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு குரு வந்து 9ஆம் இடத்து பாகிஸ்தானத்தில் வருடத்தோட முற்பகுதியில் ரொம்ப சூப்பரான ஒரு பலனை கொடுப்பாருங்க. 10ஆம் இடத்துக்கு வர்றாரு பிற்பகுதியில். 10ல் வரனால உயர் பதவிகள் வந்து ஒரு சிலருக்கு தேடி வருங்க. 10ஆம் இடத்துல தொழிலில் எடுக்கக்கூடிய முடிவுகளை கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எக்காரணத்தை கொண்டும் வேலையை விட்டுறக்கூடாது. 10ல் வந்துட்டு குரு இருக்கும்போது வேலையை விடாமல் இருக்கணுங்க. அடுத்து அங்கே 10ஆம் இடத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 2ஆம் இடம் அப்படின்னா பணவரவு கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதுவும் 5ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ உங்கள் குழந்தைகள் மூலியமாக உங்கள் பிள்ளைகள் வளர்ந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேலை கிடச்சி அவங்க மூலியமாக ஒரு பணவரவு வர்றதுக்கான அந்த மாதிரியான சூழல்கள்லாம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இப்போ நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். ஆனால் புதுசாக மறுபடியும் வாக்கு கொடுத்துறதை தவிர்த்துக்கோங்க. அது குறிப்பாக வருடத்தோட பிற்பகுதியில் யாருக்குமே வாக்கு கொடுக்க வேண்டாம். நான் இந்த விஷயத்த உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், இதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு நீங்கள் வந்து பொறுப்பேற்றுக்காதீங்க. ஆனால் செஞ்சு கொடுங்க.
ஆனால் பொறுப்பேற்றுக்கிற வேலை மட்டும் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா பொறுப்பேற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பீங்க, அது உங்களுக்கு ஒரு டென்ஷன் ஆகும். அதனால் நீங்கள் பொறுப்பேற்றுக்கிற விஷயத்த மட்டும் கொஞ்சம் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. குடும்பத்துக்காக கொஞ்சம் நிறைய டைம் ஒதுக்குங்க. குடும்பத்தோட, குழந்தைங்களோட, மனைவியோட உட்காந்து மனம் விட்டு பேசுங்க, உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி குடும்பத்தின் மூலியமாகவும் வாக்கை மூலதனமாக கொண்டு தொழில் பண்ணுறவங்களுக்கும் இந்த வருடம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து 4ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறாருங்க. 4ஆம் இடத்தை குரு பார்க்குறனால வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு நல்ல மாற்றம். அதே மாதிரி வீடு மாற்றணுங்க, இடத்த மாற்றலான்னு நினச்சிட்டு இருக்கோம், ஒரு தொழிலுக்கான இடத்த நாங்கள் மாற்றணும் இப்படிலாம் நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி புதுசாக வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். எல்லா விதமான சுகங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. கம்ஃபர்ட், கொஞ்சம் அந்த கம்ஃபர்ட்டுங்கிற விஷயம் உங்களுக்கு இந்த சமயத்தில் வந்து இருக்குங்க. அடுத்து 6ஆம் இடத்த குரு பார்க்குறாருங்க. 6ஆம் இடத்துல குரு பார்க்குறது ரொம்பவே அற்புதமான விஷயங்க. அதே 6ஆம் இடத்துல வந்து ராகுவும் இருக்காருங்க. அப்போ உத்தியோகஸ்தானத்தில் ராகுவும் அதே மாதிரி குருவோட பார்வையும் படுறதுனால வெளிநாட்டுக்காக காத்துட்ருக்கிறவங்க, வேலைக்காக ஆன்சைட் போகணும்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சமயத்தில் ஒரு அற்புதமான பலனுங்க. உத்தியோகத்தில் ஏதாவது ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு இப்போ வந்து சாதகமாகும். ப்ரொமோஷன் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடியது. அதே மாதிரி கடன் பிரச்சனை தீருங்க. அங்கங்கே அங்கங்கே வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பேங்க்கில் ஒரு லோன் போட்டு அந்த கடன் எல்லாம் அடைச்சிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. கோர்ட்டு கேஸ் பண்ணாத தப்புக்கு நான் இத்தனை வருஷமாக நான் கோர்ட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கேங்க, அது எனக்கு தீருமான்னு கேட்டால் கட்டாயம் அது இந்த சமயத்தில் தீரத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாள் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அது இப்போ வந்து தீரும். 6ல் வந்து குரு இருக்கிறது டிரான்ஸ்ஃபர் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. ஆனால் ஆன்லைனில் வந்துட்டு இந்த விளையாட்டை விளையாடுங்க, இவ்வளோ பணம் சம்பாதிக்கலாம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு போயிடாதீங்க. அது வந்து உங்களை தேவையில்லாமல் சிக்கல்களை கூட்டுரும். அதே மாதிரி புதிய நண்பர்கள் யாராவது வந்தாங்கன்னா அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுல கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அவங்க உங்களை ஆசை காமிச்சு உங்களை தேவையில்லாத ஒரு சட்டத்துக்கு புறம்பான செயல்களை ஈடுபட வச்சு சிக்கல்லாம் மாட்டி விடுவாங்க. அந்த ஒரு விஷயத்தில் கம்பல்சரி இந்த கன்னிராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கேது பகவானை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துக்கு வராருங்க. ஜென்மத்திலிருந்து நிறைய டென்ஷன் குழப்பத்தை கொடுத்துட்டு இருந்தவர் 12ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அப்போ ஏகப்பட்ட விரைய செலவு இருந்திருக்கும். அந்த விரைய செலவுகள்லாம் இப்போ கொஞ்சம் குறையுதுங்க. ஆனால் ஆன்மீக பயணம், ஆன்மீக வாழ்க்கைக்கு 12ல் இருக்க கேது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்ணுவார். 12ல் கேது இருக்கும்போது உங்களுக்கே வந்து ஒரு உலக ஞானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி ஒரு ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் செக்கப் நீங்கள் பண்ணிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. சப்தமஸ்தானத்தில் சனி கொஞ்சம் வாழ்க்கை துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட பழகும் போதும், பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட பழகும் போதும் வந்து கவனமாக இருங்க. குறிப்பாக மொபைல் யூஸ் பண்ணும்போது, ஃபேஸ்புக் இந்த மாதிரி சோஷியல் மீடியாஸ்லாம் இருக்கும்போது புதிதாக அறிமுகமாகிறவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து 9ஆம் இடம், அதாவது 7ஆம் இடத்துல இருந்து 9, 1, 4 இந்த இடங்களை சனி பகவான் பார்க்குறாருங்க. 3ஆம் இடத்தை பார்க்குறதுனால நிறைய பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அப்பா கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க. அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நிறைய வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வருங்க. அந்த வெளிநாடுக்கு போகிறதுக்கான அந்த பயணத்தை முன்னேற்பாட்டு பண்ணிட்டு தெளிவாக போயிட்டு வரணுங்க. அடுத்து உங்கள் ராசியவே வந்துட்டு சனி பகவான் பார்க்குறாருங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும். குரு உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த சுறுசுறுப்பு கொடுக்கறதுக்கான சாதகமான சூழ்நிலையில் இருக்கார். இருந்தாலும் அன்னன்னைக்கு வேலை அன்னன்னைக்கு முடிச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல தெளிவாக இருங்க. அதே மாதிரி நாளைக்கு அப்படிங்கிற ஒரு வேலையே வேணாம். இன்னைக்கு இப்போவே இந்த நிமிஷமே அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. மனசில் இருக்கிறத வந்து அப்படியே எல்லாத்தையும் ஓப்பனாக பேசிடாதீங்க. அது வந்து உங்களுக்கு சில தொந்தரவுகளை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆக மொத்தம் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான வருடமாக தாங்க இருக்குது. இன்னும் மேலமும் சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் தரிசனத்தையும், சிங்கிரிக்குடி, பரிக்கல், பூவரசங்குடியில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக. ஓகே, இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. அதுவும் உங்கள் ஜாதகத்தில் இப்போ ஒரு குரு எங்கே இருக்காரு, ராகு கேது எங்கே இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் எங்கே இருக்காரு, அது என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் புது விஷயங்கள், திருமண விஷயமாகட்டும், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஏதாவது இந்த வருடம் நீங்கள் வந்து முடிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான கைடன்ஸை சொல்கிறேங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு புதிய ஒரு வருடமாக, அற்புதமான வருடமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.